ஃப்ரெண்ட்ஸ், C P C L துறையில் தான் வந்து உங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. அதிகாரி நிலையான பதவிகளில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரம் உங்களுக்கான சேலரி வந்து வரும். எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து லெவன்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Chennai petroleum corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்டர்பிரைஸ்லாம் உங்களுக்கு வந்திருக்கு. பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டுவெல்த்து ஜூன் அன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் எல்லாமே ஆஃபீஸர் கேட்டகரியில் தான் வந்திருக்கு போஸ்டிங்கு. ஸோ ஆஃபீஸரில் வந்து பாருங்கள் ஹெச்ஆர் கேட்டகரி, அதுக்கப்புறம் ஆஃபீஸரில் வந்து சிசி கேட்டகரி, அதுக்கப்புறம் மெடிக்கலு, செக்ரட்டரி, இந்த மாதிரி கேட்டகரிக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வேகன்சி இருக்கும். இதில் வேகன்சி இல்லாத கம்யூனிட்டியில் இருந்தீங்கன்னா நீங்கள் யூஆரில் வந்து நீங்கள் வந்து போட்டி போடலாம். You are general category தான், எல்லாருமே நீங்கள் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து சப்ஜெக்டோட கோடு இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இதில் உங்களுக்கு கேட்டகரி வைஸாக வந்து பாருங்கள் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ மார்க் நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தால் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தால் மினிமம் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதே வந்து பாருங்கள் உங்களுக்கு பேப்பர் டூவில் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யூஜிசி நெட்டில் வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும். அதே மாதிரி எஸ்சியாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பார்ன் பிட்வீன் கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே வந்து ஜென்ரல் இடபிள்யூஎஸாக இருக்கிறீங்கன்னா இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். போஸ்ட் கோடு ஒன் அண்ட் டூக்கு. அதே வந்து இங்கே போஸ்ட் கோடு த்ரீ ஃபோருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல கேட்டகரி வைஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஃபீஸரில் வந்து ஹெச்ஆர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட்லேருந்து நீங்கள் டிப்ளமோவோ இல்லைனா வந்து டிகிரியில் வந்து பாருங்கள் ஹியூமன் ரிசோர்ஸஸ் மேனேஜ்மெண்ட்டோ இல்லைனா பர்சனல் மேனேஜ்மெண்ட்டோ இல்லைனா இண்டஸ்ட்ரியல் ரிலேஷனோ labour welfare, master of social work, master டிகிரியில் வந்து பாருங்கள் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அதாவது எம்பிஏ நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, இதெல்லாம் எல்லாருமே நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதே நீங்கள் ஆஃபீஸில் வந்து சிசி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கும் வந்து போஸ்ட் கிராஜுவேட்டில் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, மாஸ்டர் டிகிரியில் வந்து பாருங்கள் எனி ஸ்பெஷலைசேஷன் நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, அதில் வந்து பாருங்கள் so journalism, so mass communication, public relation இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆஃபீஸரில் வந்து மெடிக்கல் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்பிபிஎஸ் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆஃபீஸர்லேயே வந்து செக்ரட்டரி கேட்டகரிக்கெலாம் நீங்கள் வந்து associate membership of institute of company செக்ரட்டரியில் வந்து பாருங்கள் ஏசிஎஸ்ல நீங்கள் வந்து ஒரு மெம்பராக வந்து இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன்.
ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன் பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுவீங்க. அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா பர்சனல் இன்டர்வியூ தான் வந்து இருக்க போகுது. அது வந்து இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அது வந்து so post code one and two கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி த்ரீ ஃபோருக்குமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மெரிட் லிஸ்ட் வந்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி வந்து வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க ஃபைனல் செலெக்ஷனில். ஸோ அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு யூஜிசி நெட்டில் நீங்கள் எடுத்துக்கூடிய ஸ்கோருக்கு வந்து கொடுப்பாங்க. அதே நீங்கள் இன்டர்வியூக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பாருங்கள், மினிமம் குவாலிஃபை மார்க்குமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூவில் வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கோடு மூணு நாளில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். இதை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா சேலரி தான். சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சேலரி வந்து வரும். இதில் பேசிக் பே வந்து ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன அலவன்ஸ்லாம் வரும் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். அப்ராக்சிமேட்டாக பர் ஆனமுக்கு வந்து பாருங்கள் பத்தொம்போதரை லட்சம் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து எழுபதாயிரம் எண்பதாயிரத்துக்கு மேலே தான் ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை வந்து வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சர்வீஸ் பாண்ட்லேருந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு லாஸ்ட் டேட்டுன்னு பொறுத்த வரைக்கும் லெவன்த்து ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு நம்பர் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயிலுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மோட்லேயே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.